நீங்கள் யாரிடமும் பேசாமலே சிலருக்கு பிடித்தவராக, சிலருக்கு பயமாக, சிலருக்கு நிம்மதியாக தோன்றியிருக்கிறீர்களா? அதுதான் Aura. Aura என்றால் உங்கள் உடலை சுற்றியிருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஆனால் சக்தி நிறைந்த ஒளிவட்டம். ஒருமுறை ஒரு சித்தரிடம் ஒரு இளைஞன் கேட்டான், சுவாமி, நான் நல்லவனாக இருக்கிறேன், ஆனா வாழ்க்கையில் எதுவும் சரியா நடக்கலையே. சித்தர் சிரித்தார். நீ நல்லவன்தான், ஆனா உன் Aura பலவீனமாக இருக்கு. உங்கள் Aura வலிமையானதாயிருந்தா வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்மறை எண்ணங்கள் நெருங்காது. மக்கள் உங்களை மதிப்பார்கள். நீங்கள் பேசாத போதும் உங்கள் பிரசன்ஸ் பேசும். ஆனா கவனிங்க, பயம், கோபம், பொறாமை, தன்னம்பிக்கை இல்லாமை, இதெல்லாம் உங்கள் ஆராவை மெல்ல மெல்ல சிதைக்குது. சித்தர் சொன்ன ஒரே ஒரு ரகசியம், உன் எண்ணத்தை உயர்த்தினால் உன் Aura தானாக ஒளிரும். தினமும் இரண்டு நிமிடம் அமைதி, நல்ல எண்ணம், ஒரு நன்றி உணர்வு, இதுவே போதும். நினைவில் வையுங்க, நீங்கள் சாதாரண மனிதனில்லை. உங்கள் ஆராதான் உங்கள் உண்மையான சக்தி. இந்த ரகசியம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஆராவை உயர்த்தும் மேலும் ரகசியங்கள் அடுத்த வீடியோவில்.